Cricket உலகில் சற்றுமுன் நிகழ்ந்த சரித்திர நிகழ்வு. ஒரே ஓவரில் ஐம்பத்தோரு ரன்களை எடுத்து புதிய சரித்திரம் படைத்த Shivam Dube. இலங்கை அணியின் நட்சத்திர பவுலருக்கே நேர்ந்த சோகம். cricket உலகை வியப்பில் ஆழ்த்திய இந்திய அணி. அதாவது நடந்து முடிந்த ஜிம்பாப்வே தொடரில் இந்திய இளம் அணியினர் சிறப்பாக செயல்பட்டு ஐந்து டி டுவெண்டி போட்டிகள் கொண்ட தொடரை நான்குக்கு ஒன்று என்ற கணக்கில் வென்றிருந்தது. அதனைத் தொடர்ந்து இப்போது இலங்கைக்கு சுற்றுப்பயணம் செய்துள்ள இந்திய அணி இலங்கைக்கு எதிராக மூன்று டி டுவெண்டி மற்றும் மூன்று ஒருநாள் போட்டிகளில் பங்கேற்க உள்ளது. இந்த தொடருக்கான இந்திய அணி கிட்டத்தட்ட அறிவிக்கப்பட்டுவிட்டது. குறிப்பாக டி டுவெண்டியில் பங்கேற்கும் வீரர்கள் யார் யார் என்பதை ஏற்கனவே முடிவு செய்துவிட்டனர். சுப்மன் கில், ஜெய்ஸ்வால், Shivam Dube உள்பட இப்போது வரை பன்னெண்டு வீரர்கள் அறிவிக்கப்பட்டுவிட்டனர். இன்னும் மூன்று நான்கு வீரர்களை மட்டுமே தேர்வு செய்ய வேண்டிய சூழலில் உள்ளது பிசிசிஐ. அதே சமயம் ஏற்கனவே அறிவிக்கப்பட்ட பன்னெண்டு வீரர்கள் கொண்ட இந்திய அணி இலங்கைக்கு எதிராக வார்ம் அப் போட்டிகளில் விளையாடி வருகிறது. அப்படியாக நடைபெற்ற சமீபத்திய வார்ம் அப் மேட்ச் ஒன்றில் டாஸை வென்று முதலில் பேட்டிங் செய்த இந்திய அணியில் சுப்மன் கில், ஜெய்ஸ்வால், ருத்ராஜ் உள்ளிட்டோர் ஆரம்பத்தில் சூப்பராக விளையாடி கொடுக்க, அதன் பிறகு நான்காவது விக்கெட்டுக்கு களமிறங்கிய நம்ம சிவம் துபேவோ சரியாக பதினைந்தாவது ஓவரில் ஒரு சிறப்பான சரித்திர சம்பவம் ஒன்றை நிகழ்த்தியிருந்தார். ஆமாங்க, அந்த பதினைந்தாவது ஓவரை வீச வந்ததோ இலங்கை அணியின் நட்சத்திர பவுலரான வனிந்து ஹசரங்கா. அப்போது அந்த பதினைந்தாவது ஓவரின் முதல் பந்தை ஹசரங்கா வீச, அந்த பந்தோ ஒய்டாக சென்று விக்கெட் கீப்பரையும் தாண்டி செல்ல, அதற்குள் இந்திய பேட்ஸ்மேன்கள் இரண்டு ரன்களை ஓடிவிட்டனர். அப்போது ஃபைனலக்கில் இருந்த ஃபீல்டர் ஒருவர் பந்தை பிடித்து விக்கெட் கீப்பருக்கு த்ரோ எறிய, அந்த பந்தோ கீப்பரை தாண்டி உயரமாக வந்தபோது அந்த பந்தை பிடிக்க பாய்ந்த ஸ்ரீலங்கா விக்கெட் கீப்பரான குசல் மெண்டிஸின் கைகளில் பட்டு அந்த பந்து எட்ஜ் எடுத்து நேராக எதிர்பாராத விதமாக சிக்ஸருக்கே போய் விழுந்தது. அதாவது ஓவர் த்ரோவில் ரெண்டு ரன்னு போய் பார்த்துருப்போம், மூணு ரன்னு போய் பார்த்துருப்போம், ஏன் ஃபோர் போய் கூட பார்த்துருப்போம். ஆனால் ஓவர் த்ரோவில் சிக்ஸ் போகிறதுங்கிறத இந்த மேட்சில் தாங்க பார்த்துருக்கோம். அதுக்கப்புறமா அடுத்த பந்தையும் இந்த மனுஷன் அதே பதட்டத்தோட திரும்பவும் ஒய்டு போட அந்த பந்தும் கீப்பரை தாண்டி போய் ஃபோரே போயிருச்சுங்க. ஆக மொத்தம் அந்த ஓவரில் ஒரு பால் கூட வீசாமலேயே பதினாலு ரன்கள் வந்துருச்சுங்க இந்திய அணிக்கு. அப்பவே நம்ம சிவம் தூபேவுக்கு தெரிஞ்சு போச்சு இன்னைக்கு வனிந்து ஹசரங்காவுக்கு நேரம் சரியில்லைன்னு. ஆக அதை பயன்படுத்தி வனிந்து ஹசரங்கா வீசிய அந்த ஓவரில் அடுத்தடுத்து மூன்று சிக்ஸர்களை பறக்க விட, அதுக்கப்புறமா அந்த ஓவரின் நான்காவது மற்றும் ஐந்தாவது பந்தையும் தொடர்ந்து நோபாலாக வீச, அதுக்கப்புறமும் இரண்டு சிக்ஸர், ஒரு பவுண்டரி மற்றும் ஒரு சிங்கிள் ரன் என அடித்து கிட்டத்தட்ட அந்த ஒத்த ஓவரில் மட்டும் ஐம்பத்தோரு ரன்கள் எடுத்துட்டாருங்க நம்ம Shivam Dube. மேலும் இந்த மேட்ச்ல இருபது ஓவர்கள் முடிவில் மொத்தமாக இந்திய அணி இருநூத்தி எழுவத்தோரு ரன்கள் வரை எடுத்துவிட, பின்னர் இதனை சேசிங் செய்ய களமிறங்கிய இலங்கை அணியை வெறும் நூற்றி அறுபத்தோரு ரன்களில் சுருட்டி இந்திய அணி அபாரமான வெற்றியை பதிவு செய்திருந்தது என்பதும் குறிப்பிடத்தக்கது.